மிதுன ராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் Tamil மாதங்களில் 11வது மாதம் மாசி மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும், இந்த மாதம் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, பரிகாரங்கள்லாம் என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது Tamil மாதங்களில் 11வது மாதம், அதாவது கும்பராசியில சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலம். இந்த மாசி மாதம் 14ஆம் நாள் மகா சிவராத்திரி. எல்லா மாசமும் சிவராத்திரி வரும், ஆனால் மாசி மாதம் வரக்கூடிய சிவராத்திரி தான் மகா சிவராத்திரி. அன்றைய தினம் இரவு முழுவதும் கண் விழித்து சிவபெருமானை நினைத்து தியானமோ வழிபாடோ செய்பவர்களுக்கு சகல விதமான முன் ஜென்ம பாவங்களும் இப்போ நிகழ்காலத்தில் செய்யக்கூடிய பாவம் எல்லா பாவமும் விலகும். அன்றைய தினம் சிவ வழிபாடு செய்ய வேண்டும். முக்கியமாக இரவு முழுவதும் கண் விழித்து வழிபாடு செய்ய வேண்டும். முதுகெலும்பு நேராக இருக்கணும், படுத்துக்கிட்டுலாம் செய்யக்கூடாது. முதுகெலும்பு நேராக ஆகாயத்தில் இருக்கணும். ஆகாயத்திலிருந்து ஈதர் சக்தி இறங்கக்கூடிய நாள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாதம் 15ஆம் நாள் அமாவாசை. அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா மயான கொள்ளை. அந்த மயான கொள்ளை பூஜையில் கலந்து கொள்பவர்களுக்கு அவர்களுடைய நெகட்டிவ் எனர்ஜி விளக்கப்படும். அதாவது பேய், பிசாசு, பில்லி, சூனி இந்த மாதிரியான எதிர்மறை சக்திகள் விளக்கப்படும். அன்றைய தினம் மௌன விரதம் இருப்பது சிறப்பு. அந்த அமாவாசை இன்னைக்கு சொற்களால் செய்த பாவங்கள் விலகும் அன்றைய தினம் மௌனம் விரதம் இருப்பவர்களுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாசி மாதம் 28ஆம் தேதி மாசி மகம், மறந்த திதியை மகத்தில் கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சில பேர் திதியை விட்டு போயிருப்பாங்க. ஏன்னா Tamil மாதத்தில் வளர்பிறையிலையோ தேய்பிறையிலையோ எந்த திதி வரும் அப்படின்னு சொல்லி அது ஒரே டைமில் இருக்காது, மாறி மாறி வரும். அதனால திதியை சில பேர் மிஸ் பண்ணியிருப்பாங்க, இல்லை திதியை தெரியாமல் இருக்கவங்க இருப்பாங்க. அப்போ அப்படிப்பட்டவங்க மறந்த திதியை மகத்தில் கொடுக்குற மாதிரி மாசி மாதம் வரக்கூடிய மகத்தில் திதி கொடுக்கணும். அப்போ முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதற்கு சிறப்பான நாள் மாசி மாதம் 28ஆம் தேதி மாசி மகம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாதம் 30ஆம் தேதி காரடையான் நோன்பு. காரடையான் நோன்பு அப்படின்னா சுமங்கலியாக இருப்பதற்காக கௌரி பார்வதி வழிபாடு செய்வதற்கு நாள், உகந்த நாள். அதே போல் பார்த்தீங்கன்னா சத்தியவான் சாவித்திரியுடைய கதைகளை படிப்பதற்கும் சிறந்தான நாள். அப்படி கௌரி பார்வதி வழிபாடு செய்பவர்களுக்கும் சத்தியவான் சாவித்திரி கதைகளை படிப்பவர்களும் தீர்க்க சுமங்கலியாக இருப்பார்கள். ஏன்னா சத்தியவானை வந்து யமங்கிட்ட இருந்து மீட்டாங்க இல்லையா சாவித்திரி. அப்போ அன்றைய தினம் காரடையார் நோன்பு இருப்பதற்கு சிறப்பான நாள். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த மாசி மாதத்திலே மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிநாதன் புதன், உங்கள் ராசிக்கும் 4ஆம் இடம் வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானத்துக்கு அதிபதியும் புதன் தான். புதன் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திலே சஞ்சரிக்கிறார் 15ஆம் தேதி வரை. 9ஆம் இடம் என்பது தந்தை ஸ்தானம், தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானம். 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம், அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய இடம். அப்போ ஒரு கேந்திராதிபதி அதாவது லக்னம், ராசி, 4ஆம் இடம் கேந்திரம், 9ஆம் திரிகோணம். மிக அற்புதமான பலன். அதாவது ராசி அதிபதி போய் 9ல் இருக்காருன்னா தாம் பாக்கியவானாக இருக்கக்கூடிய அமைப்பு. தொலைதூர பயணங்களால் லாபம். அதே போல் பார்த்தீங்கன்னா தந்தை வழி அனுகூலங்கள், ஆதாயங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா அதாவது தொலைதூர பயணம், வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி கொடுக்கும், கை கொடுக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம் என்பது தந்தை ஸ்தானம், தந்தை வழி அனுகூலங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்து அதிபதி 9ல் இருக்காருன்னா அசியா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, அசியா சொத்துக்கள் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயங்கள். வண்டி வாகனத்தை தொழிலாக செய்பவர்களுக்கு யோகமான காலம். அதே போல் தாய் வழி அனுகூலங்கள், ஆதாயங்கள், தந்தை வழி அனுகூலங்கள், ஆதாயங்கள். இப்படி புதன் உங்கள் ராசிநாதன் மிக அற்புதமாக இருக்கிறார். பொதுவாக ராசிநாதன் 9ல் இருக்கிறது அதை விட அதாவது தாம் பாக்கியவான், அதிர்ஷ்டம் கைகூடக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த 15ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிநாதன் 10ஆம் இடத்திலே நீச்சமாவார். ஆனாலும் நீச பங்கு ராஜயோகமாக மாறுவார். ஏன்னா அங்கே சுக்கிரன் உச்சமாக இருப்பார். உங்கள் ராசிநாதன் போய் அங்கே மீன ராசியில் நீச்சம் அடைவார். நீச்சம் அடைஞ்சாலும் நீசபங்க ராஜயோகமாக இருந்து செயல்படுவார். 10ஆம் இடம் தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம்னு சொல்லக்கூடிய இடம். ஆக 10ஆம் இடத்திலே உங்கள் ராசிநாதன் நீச்சபங்க ராஜயோகமாக இருந்து உங்களுக்கு தொழில், அதாவது புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை கூட்டுவிக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடங்கிறது என்னன்னா தொழில் சம்பந்தமாக, அதை ஏற்கனவே ராகு இருக்காருங்க. அதாவது 10ல் ஒரு பாவியாவது இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்கே ராகு வலிமையாக இருக்கார். அப்போ தொழில் சம்பந்தமான வளர்ச்சிகள் பிரமாதமாக இருக்கும். தன்னுடைய அறிவு மதிநுட்பத்தால் அந்த தொழிலை வளர்ச்சி பாதைக்கு எடுத்து செல்லக்கூடிய நேரமாக இருக்கும். 10ஆம் இடத்துல புதன் உங்கள் ராசிநாதன் சஞ்சரிக்கும் பொழுது. ஆக உங்கள் ராசிநாதன் இந்த மாதம் மிக அற்புதமாக சஞ்சரிக்கிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு மிதுன ராசிக்கு 5ஆம் இடம் புத்திரஸ்தானம், புத்திஸ்தானம், சிந்தனை, செயல்திறனை சொல்லக்கூடிய இடம், பதவி, விளையாட்டை சொல்லக்கூடிய இடம், காதலை சொல்லக்கூடிய இடம். 5க்கும் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம், வெளிநாடு சம்பந்தமான ஸ்தானம். இந்த 5க்கும் 12க்கும் உடைய யார் அப்படின்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திலே உச்சமாகி சஞ்சரிக்கிறார். அதுவும் ராகுவோடு சேர்ந்து சஞ்சரிக்கிறார். மிக அற்புதமான அமைப்பு. அதாவது 10ஆம் இடங்கிறது தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம். இந்த மாதம் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடம் வலுவடைகிறது. தொழில் சம்பந்தமான வளர்ச்சி, புதிய தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு, தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு, தொழிலே புதிய அறிமுகங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் உயரக்கூடிய அமைப்பு, பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு, உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக மிக அற்புதமாக இருக்கிறது. அப்போ சுக்கிரன் உங்களுக்கு மிக மிக அற்புதமாக இருக்கிறார். ஏன்னா 5ஆம் இடத்த அதிபதி 10ல் இருக்காருன்னா தொழில் சம்பந்தமான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். 12ஆம் இடத்த அதிபதி 10ல் இருக்கார் அப்படின்னா தொழில் சார்ந்து சுப விரயங்கள், தொழிலுக்காக முதலீடு செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஆனாலும் சுக்கிரன் அதாவது 17ஆம் தேதிக்கு வக்கரமாகிறார்.
17ஆம் தேதி வரைக்கும் எந்த ஒரு முயற்சியும் தொடங்கணும். அதை தாண்டினா சுக்கிரன் வந்து வக்கரம் ஆயிடுவார். வக்கரம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு கிரகம் நீச்சமாய் வக்கரமானா உச்ச பலனை செய்யும், உச்சமாய் வக்கரமானா நீச்ச பலனை செய்யும். அப்போ சுக்கிரன் உச்சமாய் வக்கரமாகிறார், அப்போ நீச்ச பலனை செய்யக்கூடிய அமைப்பாக வந்துடும். அதனால கண்டிப்பாக 17ஆம் தேதி வரைக்கும் மிக அற்புதமாக சுக்கிரன் அனுகூலமான பலன்களை தருகிறார். அடுத்தது மகாலட்சுமி வழிபாடு செய்யும்போது அதுவும் நிவர்த்தி ஆயிடும். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 6ஆம் இடம் நோய் எதிரி வம்பு வழக்கு கடன் ஸ்தானம் உத்தியோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்துக்கும், 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், அதே போல மூத்த சகோதர ஸ்தானம், 11ஆம் இடங்கிறது அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம். இந்த 6க்கும் 11க்கும் கூடிய செவ்வாய் உங்கள் ராசியிலே சஞ்சரிக்கிறார், வக்கரமாய் சஞ்சரிக்கிறார். ஆனால் 12ஆம் தேதி வரைக்கும் தான் வக்கரம். அதை தாண்டினா வக்கர நிவர்த்தி ஆயிடுறாரு. அப்போ 6ஆம் இடத்த அதிபதி ராசியில சஞ்சரிக்கிறார்னா, அதாவது ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. ஒரு சில ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆரோக்கியத்தில் மட்டும் அக்கறை தேவை. 11ஆம் இடத்த அதிபதி ராசியில சஞ்சரிக்கிறார்னா லாபகரமான மனிதராக மாறப்போகிறீர்கள், புகழ் பெற்றவர்களாக மாறப்போகிறீர்கள். அதே போல பார்த்தீங்கன்னா நீண்ட நாகனாக எண்ணிய காரியம் ஒன்று நடைபெறும். 11ஆம் இடங்கிறது அபிலாஷைகள் பூர்த்தி இல்லையா? அப்போ நினைச்ச காரியம் நினைச்சபடியே நடக்கக்கூடிய அமைப்பையும் சொல்லும். 12ஆம் தேதிக்கு மேலே தான் அது வக்கர நிவர்த்தி ஆகிறார். அப்போ இந்த மாதம் செவ்வாயும் அனுகூலமாக இருக்கிறார். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம், ஒப்பந்தம், கையெழுத்து, இதெல்லாம் கீர்த்தி, இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். இந்த 3ஆம் இடத்த அதிபதி யார் அப்படின்னா சூரியன். சூரியன் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம். 9ஆம் இடம் என்பது தொலைதூர பயணம். இந்த 9ஆம் இடத்துல சூரியன் சஞ்சரிக்கிறார். பொதுவாக ஜாதகத்தில் 9ஆம் இடம் தந்தை ஸ்தானம், தந்தை கிரகம் வந்து சூரியன். அப்போ அவர் சஞ்சரிக்கிறார்னா தந்தைக்கு ஒரு சில ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டும். தீராத தலைவலி, கண் சம்பந்தமான பிரச்சனை, உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள், இந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கும். மற்றபடி 3ஆம் இடத்த அதிபதி 9ல இருக்காருன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்கக்கூடிய முயற்சி வந்து 3ஆம் இடம் இல்லையா? அப்போ திரிகோண ஸ்தானத்தில் போய் உட்கார்றாரு 9ஆம் இடத்துல, அதிர்ஷ்டம் பாக்கிய ஸ்தானத்தில். அப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்தும் வெற்றி பெறும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கவிடும். அதுவும் அரசு சம்பந்தமான ஒப்பந்தங்கள், அரசு சம்பந்தமான அனுகூலங்கள், ஆதாயங்கள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இளைய சகோதர வழி அனுகூலங்கள், ஆதாயங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடம் இருந்து கீர்த்தி, சூரியனே வந்து புகழுக்கு அதிபதி தான். அப்போ புகழ் உயரக்கூடிய அமைப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். அதனால் உங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய அமைப்பாக இருக்கும். அப்போ சூரியனும் மிக மிக அற்புதமான பலன்களையே தர இருக்கிறார். ஆக இந்த மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு தொழில் சம்பந்தமான வளர்ச்சி, தொழில் சம்பந்தமான முயற்சி எடுப்பதற்கும், அதே போல் பார்த்தீங்கன்னா சுபகாரியங்கள் அனைத்தும், ஏன்னா 10ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சம் இல்லையா? அப்போ சுபகாரியங்கள் அனைத்தும் மிகச்சிறப்பாக நடைபெறக்கூடிய மாதமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.